thenkasi யில் PuthiyaTamilagam கட்சித் தலைவர் டாக்டர் krishnasamy செய்தியாளர்களை சந்தித்தார். Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிர்வாகத்தால் விரட்டப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார்.
கடந்த 15-20 நாட்களாக அந்த நிர்வாகம் கட்டாயப்படுத்தி மாஞ்சோலைங்கிற ஒரு பகுதி, நாலு முக்குங்கிற ஒரு பகுதி, ஊத்துங்கிற ஒரு பகுதி, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தொழிலாளர்களிடத்துல கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு கையெழுத்து பெற்று வருகிறார். இது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் சட்ட விதி மீறலும் ஆகும். இந்த விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது 50 வயதுக்கு மேற்பட்டவரிடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் கொடுத்துட்றேன், 30 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு 1.5 லட்சம் கொடுக்குறேன், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொழிலாளர் சட்ட விதிகளின்படியே தவறானவை. இந்த பிபிடிசி நிர்வாகம் ஈடுபடுவது, தொழிலாளர்கள் கட்டாயப்படுத்தி அவரிடத்தில் விருப்ப ஓய்வு கையெழுத்தை பெறுவது சட்டப்படி குற்றம். எனவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தொழிலாளர் நல ஆணையரை அங்கு அனுப்பி அதற்கு உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எந்தெந்த தொழிலாளரிடத்தில் விருப்ப ஓய்வு கடிதம் பெற்றிருக்கார்களோ அதை முழுக்க திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும்.